SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அஷ்டமி திதி மாலை ஐந்து மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சௌபாகியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அஷ்டகா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பார். இது என்ன அஷ்டகா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வரும். அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது என்பதுதான் அதற்கான பொருள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பனிரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இது ஆன்மீக தகவல் சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். சங்கரி ஐயர் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பரணி கிருத்திகை நாளில் பயணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டுட்டு மேற்கொண்டு இன்னும் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பரணி கிருத்திகையிலே பிரயாணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா ஏற்கனவே டிக்கெட் புக் செய்திருந்தால் என்ன செய்வது? இது போக அந்த மாதிரி ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணியிருந்தா பரஸ்தானம் வைக்கலாம்னு சொல்றாளே, இந்த பரஸ்தானம் பற்றியும் விரிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த பெண்மணியினுடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல பரணி கிருத்திகை நாளில் பயணம் செய்யலாமா அப்படின்னு சொன்னா இந்த பயணம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, இந்த பயணமானது எது சார்ந்தது, எது சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தொலைதூர பயணத்தை மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னு வச்சுப்போமே. அதாவது இப்ப வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு வேலை விஷயமாக உங்களுடைய பணி நிமித்தமாக ரொம்ப தொலை தூரத்துல நீங்க போய் பார்க்கணும். தொலை தூரம்னு சொன்னா அது ஒரு அந்நிய தேசம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அந்நிய தேசத்திற்காக பயணிக்க வேண்டும், அல்லது வட இந்தியா மாதிரி ரொம்ப தூரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒரு நாள் நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது இன்றைய தினம் சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரைக்குமே பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அது போன்ற தூரங்களுக்கு பயணிக்கும் பொழுதுதான் அதை பயண கணக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்ப இங்க இருக்கிற இப்ப தமிழ்நாட்டிலே இதோ இங்க இருந்து ஒரு பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போறோம், ஒரு சென்னையில இருந்து ஒரு விழுப்புரத்துக்கு போறோம்னு சொன்னா இதையெல்லாம் நாம் பிரயாண கணக்கில எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது போக குறிப்பாக இன்னொன்னு சொல்லணும்னு சொன்னா இந்த தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறத மேற்கொள்கிறார்கள் அல்லவா, அந்த தீர்த்த யாத்திரை என்பது கண்டிப்பாக பயண கணக்கில் தான் வரும். காசி ராமேஸ்வரம் போனாலும் சரி, அல்லது நான் வந்து கேதார்நாத் பத்ரிநாத் போறேன்னு சொன்னாலும் சரி, இது போன்ற ஒரு புனித தலங்களுக்கு நான் யாத்திரை மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல ஒரு வாரம் நான் அந்த பயணத்தை வந்து நான் இந்த பயண காலமானது எனக்கு ஒரு வார காலத்திற்கு இருக்கும் அப்படின்னு சொன்னாலே, அதாவது ஒரு நாளை கடந்தாலே நம்ம சொல்லிட்டோம், இன்னைக்கு காலையில நம்ம கிளம்பி நாளைக்கு காலையில வரைக்குமே அது இருந்தாலே அது ஒரு பயண கணக்கில தான் வரும். அந்த மாதிரி ரொம்ப நேரம் பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நீண்ட தூர பிரயாணத்தை இது போன்ற தீர்த்த யாத்திரைகளை இந்த பயண கணக்கிலே அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு பரணி கிருத்திகை மாத்திரம் சொல்லல, ஒரு பனிரெண்டு நட்சத்திரங்களை சொல்கிறார்கள். அது என்ன பனிரெண்டு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், சோதி, மகம், சித்திரை, ஈராறில் அப்படின்னு சொல்றார். மகம் சித்திரை ஈராறில் மாதனம் கொண்டார் தாரார், பாய்தனில் படுத்தார் தேரார், அதே மாதிரி வழிநடை போனார் மீளார் அப்படின்னு சொல்றார். வழிநடை போனார் மீளார், பாம்பின் வாய் தேரைதானே அப்படின்னு சொல்லி அந்த பாடலானது சொல்கிறது. ஒரு பாம்பினுடைய வாயில மாட்டிக்கொண்ட தேரையானது எப்படி அவஸ்தைப்படுமோ, அந்த பாம்பினுடைய வாயிலே மாட்டிக்கொண்ட ஒரு தவளை திரும்ப வருங்கிறது நிஜம் இல்லை இல்லையா, அது ஒரு நிரந்தரம் இல்லை இல்லையா, கண்டிப்பா வந்துரும் சொல்ல முடியாதல்லவா. அது போன்றுதான் இவர்களுடைய பயண நிலையும் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி அந்த பாடல் வரிகளானது சொல்கிறது. அதாவது வழி நடை போனார் மீளார்னு சொன்னா அந்த நாள்ல தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறதெல்லாம் நடந்தே தானே போவா. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்திற்கு செல்லும் பொழுது ரொம்ப தூரம் ஒரு பிரயாணம்னு பொழுது அவர்கள் கால்நடையாகவே நடந்து செல்வார்கள், அல்லது ஒரு வண்டி கட்டிட்டு போவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா. சார் நம்ம இன்னைக்கு ஃபிளைட்ல போறோம் அப்படின்னு எடுத்துட்டா கூட அந்த மாதிரி தொலைதூர பிரயாணத்திற்கு கண்டிப்பாக நட்சத்திரங்களை பார்க்க வேண்டியது. இந்த நட்சத்திரங்களிலே நிச்சயமாக பயணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. ஆனால் இதுதான் தினசரி வேலையா ஒருத்தர் வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா அவர் அதனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்திற்கு ஒருத்தர் வந்து டெல்லிக்கு வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு டெய்லி போயிட்டு வரவாள்லாம் இருக்கா. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கா. இன்னைக்கு காலங்காத்தால ஒரு ஃப்ளைட்ல என்ன பண்ணுவா, டெல்லிக்கு போவா, அங்க போய் ஒரு வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு திரும்பி வந்துருவா. ஏன் இப்ப நம்ம எம்பி எம்எல்ஏ கூட எடுத்துக்கலாமே, ஒரு திடீர்னு அங்க போய் மத்திய அரசுல போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு வரணும்னு சொன்னா அவர்கள் பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அலுவல் நிமித்தமாக அந்த மாதிரி பயணிக்கும் பொழுது அதிலெல்லாம் இது போன்ற அந்த நட்சத்திர தோஷங்களையோ அல்லது சூல தோஷங்களையோ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது போக இந்த நேயர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு, இல்ல சார் நம்ம ஏற்கனவே டிக்கெட் புக் புக் பண்ணியாச்சு, அந்த டிராவல்ஸ்ல அந்த தேதியில தான் வச்சிருக்கா, அன்னைக்கு நான் கிளம்பியே ஆகணும், நான் ஏற்கனவே பணம் கட்டிட்டேன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த பரஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா இல்லையா. பரஸ்தானம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, பர அப்படின்னு சொன்னாலே அடுத்த அப்படின்னு அர்த்தம், ஸ்தானம்னு சொன்னா மற்றவர்களுடைய வீட்டிற்குள்ளாக கொண்டு போய் வைத்து விடுதல். அதாவது இன்னைக்கு நான் ஊருக்கு கிளம்பணும், ஒரு டூர் புக் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோமே, இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திர நாளாக இருக்கிறது, நான் காசிக்கு போகணும்னு சொல்லி கிளம்புறோம், ஏற்கனவே நம்ம டிக்கெட்லாம் போட்டாச்சு, வேற வழியே இல்லை அப்படின்னு வரும்பொழுது என்ன பண்ணணும்னு சொன்னா, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும் பொழுதே நம்முடைய அந்த காசிக்கு நம்ம கிளம்புவோம் இல்லையா, ஒரு லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்போம் இல்லையா, நம்முடைய சூட்கேஸ் எல்லாம் நம்முடைய பயணத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் அப்படி இருக்குன்னு சொன்னா அந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு சூட்கேஸ்ல கொண்டு போய் போட்டு வச்சுட்டு நம்ம பக்கத்து வீட்டுல கொண்டு போய் வச்சிட வேண்டியது. ஏன்னா அந்த நாள்ல பிரயாணத்திற்கு கிளம்ப கூடாதுன்னு சொன்னதுனால நம்ம இதை கொண்டு போய் பக்கத்து வீட்லயோ அல்லது பக்கத்து தெருவில் இருக்கிற நண்பர் வீட்லயோ கொண்டு போய் அதனை வைத்து விட வேண்டியது. அப்படி கொண்டு போய் வச்சுட்டோம்னு சொன்னா நம்ம இன்னைக்கே கிளம்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்துடுது இல்லையா, இன்னைக்கே நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோங்கிற அர்த்தம் வந்துடுறது. அந்த மாதிரி கொண்டு போய் பரஸ்தானம் வச்சுட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு வரலாமா சார்னு சொன்னா தாராளமாக நீங்கள் வரலாம். ஆனால் அதுல இருக்க துணியை மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுல இருக்கிற துணிமணி எல்லாம் அந்த ஊர்ல பயன்படுத்துறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் பயணத்திற்கு அப்படின்னு வரும் பொழுது இங்கிருந்து மறுபடியும் வேற எந்த துணியும் எடுத்துட்டு போக கூடாது. நம்ம வெறுமனே நம்ம ஸ்நானத்தை பண்ணிட்டு நேராக கிளம்ப வேண்டியது அந்த நாள்ல. அதை மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டியது. இதற்குத்தான் பரஸ்தானம் வைத்தல் என்று பெயர். அதே மாதிரி ஒரு கல்யாண விஷயமா நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா கூட, நம்முடைய பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு வரும் பொழுது இந்த பிள்ளைக்கு கல்யாணம் இது வந்து ஒரு விசாகப்பட்டினத்துல வச்சிருக்கோம், இல்ல ஹைதராபாத்ல கல்யாணம் வச்சிருக்கோம், நம்ம வீட்டுல இருந்து கிளம்பணும். அந்த மாதிரி பயணத்திற்கும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அன்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பும் பொழுது யாத்ராதானம் பண்ணிட்டு நம்ம கிளம்புறோம்னு பார்க்கும் பொழுது இந்த தீதுரு நட்சத்திரங்கள்ல ஒரு பன்னெண்டு நட்சத்திரம் சொல்லியிருக்கா இல்லையா, அதுல ஒரு நட்சத்திரமாக அந்த நாள் அமைந்து விட்டால் அதற்கும் பரஸ்தானம் என்பதை வைத்து விட வேண்டியது. முதல் நாள்லயே என்ன பண்ணணும், இந்த பையன், அதாவது இந்த கல்யாண பையன் மற்றும் அவனுடைய துணிமணிகள் எல்லாவற்றையும் ஒன்றாக பேக் பண்ணி முத நாளே யாத்ரா தானத்தெல்லாம் பண்ணிட்டு இந்த பன்னெண்டு நட்சத்திரம் இல்லாத ஒரு நல்ல நாளா பார்த்து அன்னைக்கே யாத்ரா தானத்தை பண்ணிட்டு அவன் போய் பக்கத்துல இருக்கிற லாட்ஜில போய் தங்கிட வேண்டியது. அங்கிருந்து இந்த பெற்றோர்களோடு சேர்ந்து மறுநாள் சேர்ந்து கிளம்பி செல்ல வேண்டியது. அதனால இந்த பரஸ்தானம் என்பதும் அங்கே முக்கிய இடத்தினை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.